Hello friends, welcome back to my channel கிராமத்து தோழி ஜாஸ். இன்றைக்கி நிறைய ஹார்வெஸ்ட் இருக்குது. கத்திரிக்காய், அவரைக்கான்னு சொல்லிட்டு பச்சை மிளகா கூட நிறைய இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தோட்டத்தில் பூவும் இருக்குது. என்னென்னலாம் அறுவடை பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் பாருங்கள், 5 செடி தாங்க இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு காய் கிடைக்குது. எல்லாம் செடியில் வந்து நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்றதுக்காக மேலே வெறும் சாம்பல் போட்டு வச்சுருக்கேன். குச்சடுப்பில் சமைச்சிட்டு இல்லை சுடு தண்ணி வைக்கிறோம் அப்படின்போது அதில் சாம்பல் இருக்கும் இல்லைங்களா, அந்த சாம்பல் போட்டிருக்கேன். சூடாக போடக்கூடாது, செடி வந்து காஞ்சிரும். ஆறுன சாம்பல் நைட்டு சமைக்கிறீங்க அப்படின்னா விடிஞ்சு காலையில் ஆறி இருக்கும், அந்த சாம்பல் வந்து பயன்படுத்துங்க. எல்லா செடிக்கும் போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள் செடி அவரை, இது வந்து செடி கோழி அவரை, இதுலேயுமே காய் இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள், நம்ம வாண்டுங்க 2 பேரும் மணத்தக்காளி பழம் பறிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு இதே தாங்க வேலை. நான் தோட்டத்துக்கு வந்துட்டுனாவே போதும், அவங்க அந்த பக்கம் போய் உட்காந்துப்பாங்க. நம்ம இப்போ இந்த காயெல்லாம் பறிச்சுக்கலாம். இது கொடியில் இருக்கிற கோழி அவரை, நிறைய காய் இருந்துச்சு இந்த இடத்துல. இது எல்லாமே பறிச்சிடலாம். என்னடா காயே காய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. கொடி இருந்த சைஸுக்கும் அவ்வளோ பெரிய கொடிங்க, நல்லா படர்ந்து போயிருந்தது. ஆனால் காயே இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும் அவ்வளோ காய் இருந்துச்சு. கொடி ஃபுல்லாக இவ்வளோ காய் இருந்ததுன்னா கிலோ கணக்கில் பறிக்கலாங்க. அவ்வளோ பெரிய கொடிங்க. பாருங்க எப்படி படர்ந்துருக்கு. ஆனால் காய் கம்மி தான். எல்லாத்தையும் பறிச்சுட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் வெள்ளை டிசம்பர், அப்புறம் கனகாமரம், அப்புறம் செடி கோழி அவரை, அதுலேயே கொஞ்சம் விதை இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை அவரை, செடி பட்டை அவரை, அது எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. இனிமேல் தான் இதோட செடி அவரையெல்லாம் போட்டு விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடியில் இருந்த அவரைக்காய் இதெல்லாம் பறிச்சிருக்கோம். இது போக இப்போ தேவைக்கு மட்டும் கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டேன். இன்னும் பச்சை மிளகா இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.